நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை அப்படின்னா குருவோட நாள்னு தெரியும் எல்லாருக்கும். அதுவே லக்ஷ்மி குபேரருக்கு வியாழக்கிழமையில மா இரவு மதியம் சாரி வியாழக்கிழமையில மா சாயங்காலத்துல மாலை நேரத்துல அஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ள உங்க வீட்டுல குபேரர் சிலை இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அல்லது லக்ஷ்மி குபேரர் போட்டோ, நீங்க இந்த லாஃபிங் புத்தாலாம் வைக்கக்கூடாது. லக்ஷ்மி குபேரர் போட்டோ அல்லது லக்ஷ்மி குபேரர் சிலை வச்சு அஞ்சு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள மாலை நேரத்துல வியாழக்கிழமை அன்னைக்கு மருதாணி இலையால லக்ஷ்மி குபேரர் அஷ்டோத்திரம் நோட் புக்ல புக்ல வாங்கி படிங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அல்லது யூடியூப்ல போட்டு விட்டுட்டு நீங்க வந்து மருதாணி இலையால நீங்க வந்து லட்சுமி லக்ஷ்மி குபேரருக்கு அர்ச்சனை பண்ணி ஏதாவது ஒரு ஸ்வீட்டு நைவேத்தியம் பண்ணுங்க. தொடர்ந்து பதினான்கு வாரங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாயங்காலம் அஞ்சு டு ஆறு இது போல லக்ஷ்மி குபேரர் போட்டோ அல்லது சிலை வச்சு மருதாணி இலையில நூற்றி எட்டு போற்றிகள் அஷ்டோத்திரம் புக்கு வச்சு சொல்லி போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. ஒரு இலக்கை வச்சுட்டு இந்த விஷயம் எனக்கு நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கோல் செட் பண்ணிட்டு இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணுங்க. நிச்சயமா நீங்க என்ன விஷயத்துக்காக இதை செய்யறீங்களோ அந்த விஷயம் நிச்சயமா நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.